சூப்பரான ஒரு மதுரை ஸ்டைல் சிக்கன் சால்னா தான் செய்ய போறோம். மதுரையில்னாலே வந்து சாப்பாடுக்கு ரொம்ப ஃபேமஸ் தான். மதுரையில் உள்ள சாப்பாடு எல்லாமே ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதுவும் பரோட்டா சால்னா வந்து கேட்கவே வேண்டாம், அவ்வளோ ருசியா இருக்கும். நம்ம இன்னைக்கு இந்த சிக்கன் சால்னால தேங்காய், உடச்ச கடலை, வேர்க்கடலை எல்லாம் அரைச்சி ஊற்றி செய்ய போறோம். அதனால இதோட ஃப்ளேவரும் சரி டேஸ்ட்டும் சரி ரொம்ப அட்டகாசமா இருக்கும். வாங்க இன்னைக்கு மதுரை ஃபேமஸ் சிக்கன் சால்னா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மதுரை ஃபேமஸ் சிக்கன் சால்னா செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் அடுப்புல வச்சிருக்கிறேன். இன்னைக்கு நான் அரை கிலோ சிக்கன் போட்டு தான் சால்னா பண்ண போறேன். கடாய் சூடாயிருச்சு. இப்போ ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். மூணு பிரிஞ்சி இலை, கல்பாசி. கல்பாசி போட்டிங்கன்னா தான் அந்த வாசனை நல்லாயிருக்கும். ஜாதி பத்திரி, ஒரு அன்னாச்சி பூ, மூணு ஏலக்காய், கொஞ்சமாக பட்டை, நாலு கிராம்பு, கால் ஸ்பூன் சோம்பு.